அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான்.
நானுன்னு இல்லை.
எல்லா அஸ்ட்ராலஜர்ஸும் சொல்லும் போது ஒரு சிலர் இந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்க. நியாயம், நேர்மை, தர்மம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸா. என்ன நம்ம ஒரு வார்த்தை அட்டமெண்டா ஆர்கியூ நம்ம சாதாரணமா கேட்க போய் ஒரு சண்டை அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, ஆஹ் சுயஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால, சாரி குரு பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு, எனக்கு பையன் இருக்கு, எனக்கு பொண்ணு இருக்கு, இந்த பிள்ளைங்க அடங்கவே மாட்டேங்குதுப்பா, இதுங்க என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துது, ரொம்ப அவமானப்படுத்துது, படிக்கவே கிளைண்ட்ஸ் குரு வந்து எங்களை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவாரா அப்படின்னு.
அப்படின்னா அவங்க ஏன்னா மாட்டேந்து.
இது வந்து ரிஷபராசிக்கு வந்து லாபஸ்தானத்துல குரு இருந்தா கூட, ரிஷபத்துக்கு லாபத்துல குரு இருந்து என்னங்க பிரயோஜனம், லாபத்துல சுக்கிரன் இருந்தா தானங்க நல்லது. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்ப அஸ்தங்கமாக போறாரு அப்படின்னா ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து, அதாவது ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய முப்பது நாட்கள், ஒரு மாசம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், பொதுவா துலா ராசி அன்பர்கள் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of three and six, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ ஒன்பதாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதாவது பாக்கிய குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. இந்த குரு பயிற்சி ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்குங்க. எல்லா பயிற்சியுமே சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ரெண்டாவது துளாராசி அன்பர்களுக்கு தான் எல்லா பயிற்சியுமே சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நிறைய பேர் கீழே கமெண்ட்ல போடுங்க, என்னத்த சூப்பர் டூப்பரா இருக்கு, ஒன்னும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விடிஞ்ச பாட காணோம் அப்படின்னு. இல்லைங்க, எல்லா பயிற்சியுமே இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கல அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. ஸோ வெயிட் பண்ணுங்க. அதுக்கும் மேலே இந்த ஒரு வருஷமே நடக்கல அப்படின்னா நான் நான் உங்களை கேட்குறேன் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. சுய ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. சுய ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் கெட்டு போன ஜாதகம் கூட நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை சூப்பர் டூப்பர் கிரகங்களோட தசையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ நம்ம ஜாதகத்துல வந்து பாருங்க சில பாவங்கள் இருக்கு, ஆறு எட்டு பன்னெண்டு அந்த மாதிரி பாவங்களோட தசைகள் நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு பெருசா நல்லது நடக்காது. ஓகேங்களா? இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இது நானுன்னு இல்லை, எல்லா அஸ்ட்ராலஜர்ஸும் சொல்லும் போது ஒரு சிலர் இந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்க, அப்ப நீங்க உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா?
சரி, குரு பகவான் பாக்கிய குருவா இருக்காரு. பாக்கிய குருவா இருக்க போறவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் நம்மளுக்கு good luck, fortune, betterment, upliftment, அடடா சூப்பரா இருக்கேப்பா, தோட்டத்தெல்லாம் தொடங்குதே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவாரு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப பாக்கிய குருவா இருந்து இவர் வந்து பாருங்க சுயஸ்தானத்தை பாக்குறார். சுயஸ்தானத்தை பாக்குறதுனால பொதுவாகவே துளாராசி அன்பர்கள் பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்ட். வெட்டு ஒண்ணு துண்டு பத்து. பொதுவா நம்ம துலாம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசி ஜெயிக்க முடியாது, பேசி ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரைட் ராயலா பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து துலா ராசி. அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி. மேக்சிமம் வந்து பாருங்க நீதி, நியாயம், நேர்மை, தர்மம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். என்ன நம்ம ஒரு வார்த்தை அட்டமெண்ட்டாக ஆர்கியூ, நம்ம சாதாரணமாக கேட்க போய் ஒரு சண்டை அப்படின்னா அவங்க அட்டமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்லி மாளாது. ஏண்டாப்பா இவங்க கிட்ட வாயை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி இருக்கும் பெரும்பாலான துலாம். ஓகேங்களா? சுய ஜாதகத்துல சனியனோட பாவமும் பார்க்கணும். ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தா, லக்னத்துல எல்லாம் இருந்தா அடமெண்ட் ஆர்குமெண்ட் சூப்பரா பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, ஆஹ் சுயஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால, சாரி குரு பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம துலாம் ஆல்ரெடி பர்ஃபெக்ஷனிஸ்ட், இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஆவாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து பாருங்க நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆஹ் இறை வழிபாடு, கடவுளினோட அனுகிரகம் வேணும். நம்ம பர்ஃபெக்ஷனிஸ்டா இல்லாம மற்றவங்களும் பர்ஃபெக்ஷனா இருக்கு. ஒரு குடும்பத்துல அப்பா வந்து துலாமா இருந்தா ஒய்ஃப் ரொம்ப வந்து கரெக்டா இருக்கணும், பிள்ளைங்க ரொம்ப கரெக்டா இருக்கணும். There's a time to eat, there's a time to sleep, there's a time to play அப்படின்லாம் சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் துலாக்கு பொருந்தும் அப்படின்லாம் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஆவாங்க. ஆல்ரெடி இருக்க பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஒரு கேரக்டரே தாங்க முடியலங்க அப்படின்னா இல்லை, இப்போ வந்து பாருங்க அவங்க வந்து இதுதான் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு உத்தரவு போட மாட்டாங்க. இது செஞ்சா நல்லது, இது செய்யுமா, இதனால இவ்வளோ இவ்வளோ நற்பலன்கள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாக்கிய குருவா இருந்து மூணாம் பாவத்தை பார்க்குறாங்க, இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்குறாங்க. ஆல்ரெடி தைரியம் உண்டு, ஆஹ் தன்னம்பிக்கை உண்டு, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தம்பி, ஆஹ் சொந்த தம்பியா இருந்தாலும் சரி, தம்பி தங்கச்சி, இல்லை நம்ம வந்து அங்காளி பங்காளி பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு தம்பி ஸ்தானத்துல தங்கச்சி ஸ்தானங்கள இருக்கிறதோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குருனோட பார்வை இருக்கு. பொதுவா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய துளாராசி அன்பர்கள் அவங்க குடும்ப ரீதியா இருந்து வந்த சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்துல ரொம்ப வில்லங்கம் இருந்துச்சுங்க. பூர்வீக சொத்து எங்க அம்மா வந்து பாருங்க, எங்க வீட்டுல நாலு பிள்ளைங்க இருந்தாங்க, மூணு பேருக்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்க, எனக்கு பிரிச்சு கொடுக்கவே இல்லை, என்னை எங்க அம்மாக்கு பிடிக்கவே இல்லை, கேட்டுட்டே இருக்க கொடுக்கவே மாட்டேன்றாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை வரும், ஏதோ ஒரு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கோப் கிடைக்கும், கொடுக்கறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. முழுசும் வரலை அப்படின்னாலும் பகுதியாவது வரும். இது வந்து பாருங்க குருனோட பார்வை உண்டு. இல்லைங்க பார்வையினால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க நாங்கள் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு, பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு, நாலு வருஷமா நடந்துட்டு இருக்கு, இப்படி எல்லாத்துலயும் ஒரு பெட்டர் இயரிங் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு பிளஸ் அப்படின்றது நடக்கும். இதுல வந்து எந்த விதமான டவுட்டும் இல்லை. ரெண்டாவது வந்து பாருங்க, இது குழந்தைங்க ரீதி வந் ரீதியா இருந்து வந்த, அதாவது துளாராசி அன்பர்கள் பிள்ளைங்க, எனக்கு பையன் இருக்கு, எனக்கு பொண்ணு இருக்கு, இந்த பிள்ளைங்க அடங்கவே மாட்டேங்குதுப்பா, இதுங்க என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துது, ரொம்ப அவமானப்படுத்துது, படிக்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்களாம் பரவாயில்லைங்க. இப்ப என் புள்ள வந்து முதல்ல மாதிரி ரொம்ப படிக்காம இல்லை, ஏதோ கொஞ்சம் படிக்குது. என் புள்ள முதல்ல மாதிரி ரொம்ப அடங்காம இல்லை, ஏதோ கொஞ்சம் அடங்குது. என் பிள்ளை ரொம்ப முதல்ல மாதிரி ரொம்ப ஊர் சுத்தல, என்ன ரொம்ப அசிங்கப்படல, பரவாயில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். என் பிள்ளை படிக்கவே இல்லாம இருந்துச்சு, இப்ப சூப்பர் டூப்பரா வந்து கோல்டு மெடல் வாங்குது அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். பட் பியாண்ட் that குழந்தைங்க ஜாதகமும் நல்லா இருக்கு, குழந்தைங்களுக்கும் கோச்சார பலனும் நல்லா இருக்கு, குழந்தைங்களோட தசையும் நல்லா இருக்கு அப்படின்னும் போது குழந்தைங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா படிச்சுடுவாங்க. அது குரு தசையா இருக்கு, புதன் தசையா இருக்கு, ஓகே, அதை ஒரு பாபர் பாக்குற அவங்க அவங்களே நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, அதுக்கும் மேல அவங்க நல்ல பொசிஷன் இல்லைங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுபர்னோட பார்வை இருக்கு இப்படின்னா கூட அது ஓவர் கம் ஆயிடும், கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக பாக்கிய குரு வந்து என்னென்ன பாவத்தை பாக்குறாரு, அதுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு தெரியும். இப்ப குரு அஸ்தங்க குருவா இருக்காங்களேங்க, இந்த அஸ்தங்க குருவா இருக்கவர் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவாரா? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி இல்லையா? அப்ப குரு ஆல்ரெடி கெட்டது தானே பண்ணுவாங்க, இப்ப இன்னும் கொஞ்சம் கெட்டதை பண்ணுவாங்களா? இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வரவங்க கேட்கறது உண்டுங்க. பொதுவா குருனோட ராசினா சுக்கிரன் கெட்டது பண்ணுவாங்க, ஆஹ் சுக்கிரனோட ராசினா குரு கெட்டது பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் நீங்களா வந்து மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க, அப்படி கிடையாது. அதுக்கும் மேல இந்த குரு அஸ்தங்கத்தும் போது அப்படியே சாலிடா வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டீமு இந்த துளாராசி அன்பர்கள் குரு கவுத்துருவாரு அப்படின்னு யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? கேட்பாங்க அப்படி நிறைய கிளைண்ட்ஸ், குரு வந்து எங்களை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவாரா அப்படின்னு. இது வந்து ரிஷபராசிக்கு வந்து லாபஸ்தானத்துல குரு இருந்தா கூட, ரிஷபத்துக்கு லாபத்துல குரு இருந்து என்னங்க பிரயோஜனம், லாபத்துல சுக்கிரன் இருந்தா தானங்க நல்லது அப்படி நிறைய கிளைண்ட்ஸ் கேட்டது உண்டு. அவங்க வந்து பாருங்க, அவங்க வந்து ஆப்போசிட் டீம், அதாவது சுக்கிரனுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டீம் நீங்க நினைச்சாலும் அவங்க என்ன பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க அந்த பாவத்துக்கான வேலையை கரெக்டா செஞ்சிடுவாங்க. நம்ம மனுஷங்க மாதிரி கிடையாது. இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து அவங்களை கெடுக்கணும்னா நம்ம உறவாடி கெடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீ கெடுக்கணுன்ற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க ஒரு கிரகம் அப்படின்னா அந்த கிரகம் சாலிடா கெடுத்துருவான். நல்லது செய்யணும் அப்படின்ற இடத்துல அவன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா சாலிடா நல்லது செய்வான். கெடுக்கணுன்ற இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் ஒரு சுபனோட பார்வை அவன் மேல இருக்குன்னா அவனால பெருசா கெடுக்க முடியாது. ஸோ இது வந்து நீங்க ராங்கா வந்து ப்ரிஜுடைஸ் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? சரி, அதுக்கும் மேல இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. என்ன அப்படின்னா வாரத்துல ஒரு நாளானும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போங்க. என்ன கோயிலுக்கு போறதுங்க ரொம்ப நல்லது அப்படின்னா, பொதுவாகவே துளாராசி அன்பர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி கோயிலுக்கு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கு. இப்ப இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்ப இந்த காலகட்டத்துல இல்லைங்க, நீங்க சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்க சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள், பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் நாற்பது சதவீதம் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபது சதவீதம். அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.